அனைவருக்கும் வணக்கம். Suvaiyum Nalamum Arivom சேனலில் இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச தக்காளி கெச்சப், tomato ketchup வீட்டிலையே ஹெல்த்தியாக, டேஸ்டியாக, ரொம்ப ஹைஜீனிக்காக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ தக்காளி சீசன் வந்துருச்சு. நமக்கு கிலோ தக்காளி 10 ரூபா 15 ரூபாய்க்கு கிடைக்கிது. இந்த நேரத்தில் 1 கிலோ தக்காளி, ஒரு பீட்ரூட்டு, ஒரு 6 பல்லு பூண்டு, பெரிய வெங்காயத்தில் ஒரு அரை வெங்காயம், இவைகளை வச்சு சிம்பிளாக வீட்டில் எப்படி நம்ம tomato ketchup ஒரு 1 லிட்டருக்கு மேலே ரொம்பவே எக்கனாமிக்கலாக செஞ்சு வைக்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதற்கு நம்ம 1 கிலோ தக்காளி எடுத்திருக்கோம். தக்காளியை நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதனுடைய நடுப்பகுதியை வெட்டிட்டு இப்படி நாலாக வெட்டி ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே பெரிய வெங்காயத்தை ஒரு அரை வெங்காயம் நீட்ட வாக்கில் அரித்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் 6 பல் பூண்டு, ஒரு பீட்ரூட், இதையுமே கழுவி நல்ல ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு அதை துண்டாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். நான் சர்க்கரை இப்போ கொஞ்சம் கூட சேர்க்குறேன், 1 கப் அளவு சேர்க்குறேன். நீங்கள் அரை கப் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். ஏன் நான் 1 கப் சேர்க்குறேன்னா கெச்சப் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், ஜாம் போலவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதனால் 1 கப் சேர்க்குறேன். நீங்கள் கெச்சப் மாதிரி வேணும்னா அரை கப் அளவு சர்க்கரை 1 கிலோ தக்காளிக்கு போதுமானதாக இருக்கும். இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம வீட்டில் கிடைக்கிறது தான். இப்போ குக்கரில் 4 விசில் விட்டுட்டு விசில் அடங்கினதும் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தக்காளி பீட்ரூட் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த தக்காளியுடைய தோல் கலண்டு வந்திருக்கும். அந்த தோல் பகுதியை நீக்கிடலாம். பாருங்கள், எவ்வளோ ஒரு அடர் சிவப்பு நிறத்தில் நம்ம எந்தவித கலருமே சேர்க்காம தக்காளி பீட்ரூட்டோட கலரே எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம எதுக்கு ஒரு தட்டுக்கு மாற்றுறோன்னா கொஞ்சம் ஆறுனா தான் அரைக்க நல்லாயிருக்கும், அதனால் மாற்றிக்கிறோம். அதே சமயத்தில் இந்த தக்காளி தோலை நம்ம பார்த்து எடுக்கிறதுக்கும் நல்ல வசதியாக இருக்கும். நமக்கு கெச்சப் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கணும்னா நம்ம பயன்படுத்துகிற பாத்திரங்கள் மற்றும் அந்த தக்காளி பீட்ரூட் எதுலேயுமே ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அதே போல் வினிகர் சேர்க்கணும். இப்போ நம்ம அந்த பொருட்களை மட்டும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டோம். அதுக்கப்புறம் அந்த குக்கரில் தண்ணி விட்டுருக்குல்ல, அந்த தண்ணியில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம கூடுதலாக எந்த தண்ணியுமே விடலை. தக்காளி சர்க்கரையில் இருந்த தண்ணி தான் அந்த குக்கரில் இருக்கிறது. நம்மளாக எந்த தண்ணியும் சேர்க்கலை. அதற்கப்புறமா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அதாவது குக்கரில் இருக்கக்கூடிய தண்ணி, அதை தான் நான் தண்ணி தண்ணின்னு சொல்கிறேன். நீங்கள் தனியாக பச்சை தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது.
சேர்த்து நல்லா அரைச்சதுக்கப்புறமா இப்படி ஒரு வடிகட்டியில் வச்சு வடிகட்டிக்கோங்க. இது போல் வடிகட்டினிங்கன்னா அந்த தக்காளியுடைய விதை பகுதி எல்லாமே தங்கிடும். தக்காளி வைட்டமின் சி சத்து நிறைந்தது, அதே மாதிரி இரும்பு சத்து நிறைந்தது. அதில் நமக்கு பயன்படாத பகுதினா அதனுடைய கெட்டி பகுதி, தோல் மற்றும் விதைகள் தான். இவைகளை நம்ம இந்த மாதிரியான முறைகளை நீக்கிடலாம். நீக்கிட்டு பீட்ரூட்டோட சேர்த்து இப்படி ஒரு ஜாம் செய்யும் பொழுது, அதாவது கெச்சப் செய்யும் பொழுது, இது ரத்தம் ஊறுறதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்திக்கு, ஸ்கின்னுக்கு இந்த மாதிரி பல வகையில் நல்லது. இதில் அயன் மற்றும் வைட்டமின் சி சத்து நிறைஞ்சிருக்கு, கால்சியம் சத்தும் நிறைஞ்சிருக்கு. இது போல் வீட்டில் செய்கிற கெச்சப்பை குழந்தைங்க எவ்வளோ சாப்பிட்டாலுமே நமக்கு பயம் இருக்காது. கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஃபில்ட்ரு ஆகும், ஏன்னா இது பல்ப் இல்லையா, திக்காக இருக்குது. ஸ்லோவாக ஃபில்ட்ரு ஆகும். நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணாமல் கூட சேர்க்கலாம். ஆனால் அதனுடைய விதைகள் இடையிடையே நர நரன்னு கிடைக்கும், அது நல்லா இருக்காது. அதனால் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஃபில்ட்ரு ஆகி அந்த தக்காளியோடைய விதையெல்லாம் நல்லா தங்கிருச்சு அடியில். இது நமக்கு தேவையில்லை, எடுத்துடலாம். எந்த பாத்திரத்தில் நம்ம சமைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் தான் நம்ம வடிகட்டி எடுத்துருக்கோம். நல்ல ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஒரு கடாயில் வடிகட்டி எடுத்துருக்குறோம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள். இந்த காரமே நல்லா உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா 1.5 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒயிட் வினிகர் ஒரு அரை கப் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக ஒயிட் வினிகர் தான் சேர்க்கணும். குறைஞ்சது 1/4 கப் சேர்க்கணும். அரை கப் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இந்த மிளகாய்த்தூளும் வினிகரும் சேர்த்துட்டு நீங்கள் உப்பு, காரம், இனிப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் இனிப்பு வேணும், காரம் வேணும்னா கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜில். இதற்கப்புறமா கடாயை அடுப்பில் வச்சுட்டு நல்லா கிளற ஆரம்பிங்க. கொஞ்சம் பெரிய பாத்திரமாக இருந்தால் தான் இது கொதிக்கும் பொழுது தெறிக்காது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கிண்டணும். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த கடாயோட ஓரங்களில் அந்த சாஸ் படுது. பட்டுட்டு அந்த தண்ணி தனியாக, அந்த தக்காளி விழுது தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சிருக்குது. பதம் வந்துட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது போல் பிரியா சேர்ந்தே நமக்கு கிடைக்கும். நல்லா கொதித்து ஒரு 5 நிமிஷம் ஆனாலே உங்களுக்கு பதம் வந்துடும்.
இப்போ இந்த கடாயோட ஓரங்களில் பாருங்கள், உங்களுக்கு tomato ketchup அந்த இது தனியாகவும் தண்ணி தனியாகவும் திரள் திரளாக இருக்கும். இப்போ இந்த பக்கத்தில் சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், கடாயில் அப்படியே ஒரு கோட்டிங் மாதிரி இருக்குது பாருங்கள். இதுதான் பதம். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் உங்களுக்கு நல்லாவே வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். இதை ஒரு தட்டில் விட்டுட்டு சாய்ச்சிங்கன்னா மெதுவாக இறங்கும். ஓரங்களில் தண்ணி தனியாக படாது. நம்ம கரண்டியில் எடுக்கும் பொழுதே நல்ல ஒரு கோட்டடாக இருக்கும் சாஸ் கன்சிஸ்டன்சியில். ஆறுனோடனே இது இன்னுமே கெட்டியாயிடும். நம்ம இதை ஜாம் மாதிரியும் பயன்படுத்தலாம், tomato ketchup மாதிரியும் பயன்படுத்தலாம். ப்ரெட்டு பிஸ்கெட்ஸ் கூட வச்சு சாப்பிடலாம். ஃப்ரைட் ரைஸு, அதே மாதிரி சில்லி சிக்கன் எல்லாத்துக்கூடையும் வச்சு நம்ம பயன்படுத்தலாம். இதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 4 மாதத்துக்கு கெட்டு போகாது. வெளியிலையும் வச்சுக்கலாம். ஆனால் ஈர கைப்படாமல், ஈர ஸ்பூன் படாமல் பார்த்துக்கணும். இந்த காணொளி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம 1 லிட்டர் கிட்ட tomato ketchup ரொம்ப குறைவான விலையில் சுத்தமாக சுகாதாரமான முறையில் ரொம்ப ஆரோக்கியமாக செஞ்சுருக்குறோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Suvaiyum Nalamum Arivom சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சுவையும் நலமும் சேனலுக்கு உங்கள் ஆதரவை கொடுங்க. உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.